இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. So நம்ம எங்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Saint Antony's girls higher secondary ஸ்கூல்ல இருக்கிறோம். இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய மாணவிகள் ரொம்ப அழகா உங்களுக்காக சொல்ல போறாங்க. இன்றைக்கான இறைவார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 26 இறைவசனம் 39. என் தந்தையே, முடிந்தால் இத்துன்பக் கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும் என்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன் பாடுகளை எண்ணும் பொழுது ஒரு சின்ன கலக்கம், தந்தையாம் கடவுளை நோக்கி முடிந்தால் இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும், இருந்தாலும் உம்முடைய சித்தப்படி இது ஆகட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருப்பாரு. ஸோ இந்த அருமையான இறைவார்த்தையை நம்முடைய மாணவ செல்வங்கள் நமக்காக சொல்ல போறாங்க. எப்படி சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அம்மா வணக்கம். உங்க பேருமா?
நிஷா.
நீங்க?
ரக்ஷயா.
ரக்ஷயா. நிஷா, ரக்ஷயா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த அருமையான இறைவார்த்தை உங்களுக்காக சொல்ல போறாங்க அவங்க ஸ்டைல்ல. சொல்லுங்கம்மா.
என் தந்தையே, முடிந்தால் இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு நீங்கட்டும்.
நீங்கட்டும். ரொம்ப அழகா சாந்தமா தந்தையை நோக்கி ஜெபிச்சது இல்லாம நீங்கட்டும் ரொம்ப ஃபோர்ஸா நீங்கட்டும், தந்தைகிட்ட கேட்டா அது நீங்கிரும் அப்படின்ற கான்பிடென்ட்டோட சொன்னாங்க. ரொம்ப நன்றிமா. Thank you, thank you. அம்மா வணக்கம். உங்க பேருமா?
அனிஷியா.
பிரீத்தி.
பிரீத்தி. அனிஷியா, பிரீத்தி ரெண்டு பேரும் சேர்ந்து அழகா வந்து ஒரு சாந்தமா இந்த இறைவார்த்தை உங்களுக்காக சொல்ல போறாங்க. சொல்லுங்கம்மா.
பிரீத்தி, இங்க வாடி.
என்னடி?
எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ப்ரே பண்ணலாமா?
சரிடி.
என் தந்தையே, முடிந்தால் இத்துன்பக்கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும்.
சூப்பர்மா, சூப்பர்மா. ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை இங்க பதிவு பண்ணாங்க. என்னன்னா, பிரீத்தி என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது, ஜெபிக்கலாம் அப்படின்னு. கஷ்டமா இருக்கும்போதே ஜெபம் பண்ணுன்றது ஒரு அந்த குழந்தைங்க அழகா இனி இது எங்கள் உங்கள் மனதுல விதைச்சிருக்கிறாங்க. ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. Thank you. அதனால கஷ்ட காலத்துல யாருக்கா இருந்தாலும் நீங்க ப்ரே பண்ணணும், ஓகேவா? Thank you, thank you. அம்மா வணக்கம்மா. உங்க பேருமா?
வணக்கம். ஜெரிசானா.
ஜெரிசா வந்து இந்த இறை வார்த்தையை ரொம்ப அழகா வந்து பாட போறாங்க நமக்காக. பாடுங்க.
என் தந்தையே, முடிந்தால் இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும். என் தந்தையே, முடிந்தால் இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும்.
பா, ரொம்ப அழகா பாடினீங்க.
Thank you.
ரொம்ப ஆத்மாத்மமா இருந்தது.
Thank
ரெமிமா வந்து இந்த இறை வார்த்தையை அவங்க ஸ்டைல்ல உங்களுக்காக சொல்ல போறாங்க. சொல்லுங்கம்மா.
என் தந்தையே, முடிந்தால் இத்துன்பக்கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. என்ன சொல்றது, ஒரு ஏக்கத்தோடு சொன்னீங்க. ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.
பாப்பா வணக்கம். உங்க பேருமா?
வணக்கம். கிரேஸ் சிந்துஜா.
கிரேஸ் சிந்துஜா இந்த இறைவார்த்தை உங்களுக்காக அவங்க ஸ்டைல்ல சொல்ல போறாங்க.
என் தந்தையே, முடிந்தால் இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு விலகட்டும்.
சூப்பர்மா, சூப்பர்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. Thank you, thank you. பாப்பா வணக்கம். உங்க பேருமா?
வணக்கம் சார். ரெபேகா.
ரெபேக்கா வந்து இந்த இறைவார்த்தையை நமக்காக சொல்ல போறாங்க. சொல்லுங்க.
என் தந்தையே, என் தந்தையே, முடிந்தால் இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு விலகட்டும்.
விலகட்டும்மா. ரொம்ப நன்றி. Thank you. ரொம்ப அழகா சொன்னாங்க.
Thank you sir.
நன்றிம்மா. கிரேஸ்டினா வந்து இந்த இறைவார்த்தையை நமக்காக சொல்ல போறாங்க. சொல்லுங்க.
என் தந்தையே, என் தந்தையே, உமக்கு விருப்பமானால் என் துன்பக் கிண்ணம் என்னை விட்டு விலகட்டும்.
மா thank you. Jessica, Nancy ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இறைவார்த்தை உங்களுக்காக சொல்ல போறாங்க. சொல்லுங்கம்மா.
என் தந்தையே, முடிந்தால் இத்துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும்.
சூப்பர், சூப்பர், சூப்பர். ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. Thank you. ரொம்ப அழகா சொன்னாங்களா அக்கா? எல்லாரும் அப்படியே ஹேண்ட் ஷேக் பண்ணிருங்க அவங்களுக்கு. என் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய மாணவி செல்வங்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.